அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவனே சிவசிதம்பர ராமலிங்காய பரமானந்த சத்குருநாதா சத்குருநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நமோ ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம சரவண குருவே நம. நம்ம எல்லா உயிர்களும் வாழ்க. பருவமழை தவறாண்டு பெய்யட்டும். முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம, ஓம் நந்தீசாய நம, ஓம் திருமூல தேவாய நம, கரூர் தேவாய நமோ, பதஞ்சலி தேவாய நமோ, ராமலிங்க தேவாய நமோ, ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இன்றே நடைபெறவும் இதற்கு பொருள் கொடுப்பவர்கள், உடல் உழைப்பு கொடுப்பவர்கள், இந்த உணவை சாப்பிட தயாரித்து கொடுப்பவர்கள் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும் அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நல நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியாளுக்கு வழங்கப்படும் உணவு நோய்த்திற்கு மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கி அந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க பெற்றவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கியவதாரம் வாசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் அறத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ் யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. அப்பன கருவூரார் போகநாதர் கருணுல்லாக தீச சட்டைநாதர் மூப்பான கொங்கணரும் பிரம்மச்சித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் குருமலை இடைக்காட்டார் சண்டிகேசர் வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதான் மகன் ரோமரிசி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி, அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்திய மாரிசினமாய் நின்றோது அஷ்ட சித்து தனைவார் குளிகைவார் அகத்தியரே காசாய வடமிவார் அப்போ சித்தரெல்லாம் கைகொள்வார்கள். அகத்தியரை தென்னை நீட்டு மேறி செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார். அகத்தியர் தாம் இயற்கையத்தில் பிறந்த யோகி 1008 அண்டமெல்லாம் ஆணையாச்சு. ஓம் அகத்தீசாய நமோ. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நமோ. அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா இங்கு நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். நம்பினேன்ஐயனே நட்டாற்றில்என்கைகள் நழுவிடாது அருள் புரிய வேண்டுகிறேன். 30/5/2025 வெள்ளிக்கிழமை மதிய உணவாக சாம்பார்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி மற்றும் பச்சடி மற்றும் குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு சிவபாலன் குகன் குடும்பத்தார்கள், குழந்தைகள் சிவபாலன் குகன் குடும்பத்தார்கள் மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸில். இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர் திரு சிவபாலன் குகன் குழந்தைகள் குடும்பத்தார்கள் மற்றும் ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸில். உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கிறவங்க மேற்கொள்றாரிய வெற்றி அடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்குன்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஐக்ரௌண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கு உடன் இருப்பவர்களுக்காக தினசரி நடைபெற அன்னதானமாக வாங்கி பயனடைங்க. முருகா.
அம்மா போங்க போங்க, உட்காந்துருக்கால நீங்க. அம்மா உட்காந்துருக்கால நீங்க உட்காந்துருக்கால போங்க. ஒருத்தர் பின்னால் ஒருத்தர் போங்க, ஒருத்தர் பின்னால் ஒருத்தர், ஒருத்தர் பின்னால் ஒருத்தர். முன்னையாவது பின்னையாவது சைடில் இருக்கு.
Sri Agathiyar Sanmarga Sangam Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி. இது என்னது?
தயிர் இல்லை, நீங்கள் யாரை பையம்மா?
இதுமா? ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி 30/5/2025 வெள்ளிக்கிழமை மதிய உணவாக சாம்பார்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, வெள்ளைப்பூடு, சீரகம், இஞ்சி, மிளகு, சுக்கு, திப்பிலி போட்டு மற்றும்
சாப்பிடணும் சாப்பிடணுமா?
பச்சடி, குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு குழந்தைகள் சிவபாலன் குகன் குடும்பத்தார்கள் மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசனை குடும்பத்தில் தட்டுதாங்க போட்டோம்.
இங்கே நீங்கள்
அம்மா ஒவ்வொருத்தருக்கு இடது கை பக்கமா வாங்கக்கா. உங்க ஒருத்தருக்கு பின்னால ஒருத்தர உங்க இடது கை பக்கமா வாங்கக்கா. அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. அன்னதான உபயதாரர்கள் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசனை குடும்பத்தில் மற்றும் உயர் திரு குழந்தைகள் சிவபாலன் குகன் குடும்பத்தார்கள். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும்னு வேண்டிடுங்க. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்றாரு வெற்றி அடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதியாக மரியாதைக்கு ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கொடுக்குறோம். இந்த குருநாதர் தான் கொடுக்குறாங்க. திருச்சி துறையூர் அவங்க தலைமையில 11 வருஷமா நடக்கு. அப்படி தர முடியாது, வரிசையில வந்தா தான் தர மாட்டோம். அதெல்லாம் சொல்ல முடியாது. நீங்க அப்படிலாம் கேட்க நல்லா அப்படி கிடைக்காது.
வாங்க போகிறோம்.
மூடுறதுக்கு தட்டு கிடையாது. நீங்க ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க. அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. அம்மா நீங்க சொல்றதை ஒண்ணு சொல்லி கொடுக்கணும். அந்த சாம்பார்
ஏன் இதுக்கு முன்னாடி கம்பெனி அக்கௌண்ட்ல இருந்து எனக்கு மாத்தி விடுறியா என்ன?
சொல்லவும் மாட்டேங்க சத்தமா.
இல்ல, நான்
கூப்பிட்டுக்கிட்டே நின்னா நான் என்ன செய்ய? இதான் வேலை எங்களுக்கு. அம்மா, பாத்திரம் கொடுக்கும்போது சத்தமா சொல்லணும். எங்க சொன்னீங்க?
நீங்கள் கிளம்புங்க. நான் போயிட்டு வாங்கிட்டு போயிருங்க.
ஏன் ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க?
போயிட்டு எடுத்து கிளம்புங்க. கோயிலுக்குள்ள போய் லைன்.
முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுவோமா? ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. ஓம் அகத்தீசாய நமஹ.
அம்மா, பச்சடி இருக்கு, ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கோங்க. முன்னாடி வாங்கம்மா.
இந்த கிளாஸ்.
அம்மா, ஊறுகாய்.
போது எந்த வாங்கிட்டு எந்த சோறு வேணும்னு தெளிவா தயவு செய்து சொல்லுங்க. இது தயிரா? அது உங்களுக்கு.